இந்த அரசாங்கம் ஒருதலை பட்சமாக நடக்கிறது. இதை வந்து இந்த கட்சி அந்த கட்சி என்று பார்க்கக்கூடாது. ஆளு கட்சி எதிர்கட்சி என்று பாராம நடுநிலையோடு இந்த அரசாங்கம் செயல்பட வேண்டும். காவல்துறை நடுநிலையோடு செயல்பட வேண்டும்.
கரூர் கூட்ட நெரிசல் மரணம் பல சந்தேகங்களை எழுப்புகிறது. edapadi பழனிசாமி அவர்களின் பரபரப்பு பிரஸ் மீட். தலைவர் vijay அவர்களின் கரூர் தேர்தல் பரப்புரையின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பத்தொன்பது பேர் உயிரிழந்தது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. முதல்வர், துணை முதல்வர் என பல அரசியல் கட்சி தலைவர்கள் தொடர்ந்து கரூரை நோக்கி சென்ற வண்ணம் உள்ளனர். இந்நிலையில் அதிமுக பொதுச் செயலாளரான edapadi பழனிசாமி அவர்கள் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி அளித்திருந்தார். அதில் அவர், இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சி நடத்துகின்ற பொதுக்கூட்டத்தில் இவ்வளவு உயிரிழப்புகள் நடந்ததில்லை. ஆளுங்கட்சியின் முதலமைச்சர் என்கின்ற போது கூட்டமே இல்லை என்றாலும் ஆயிரக்கணக்கில் போலீசாரை இறக்கி பாதுகாப்பு கொடுக்கிறார்கள். அவர்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கிறார்களோ அதே போன்று இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது என்பது அரசின் கடமை, முதலமைச்சரின் கடமை, காவல்துறையினரின் கடமை. அந்த கடமையிலிருந்து அவர்கள் தவறிவிட்டார்கள். அதனால்தான் இந்த உயிரிழப்புகள் நடந்திருக்கிறது. vijay அவர்கள் பேசிக் கொண்டிருந்த போதே இடையிடையே பல ஆம்புலன்ஸ்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்தது. அது சந்தேகத்தை தான் எழுப்புகிறது. முறையாக இது விசாரணை நடத்தப்பட வேண்டும். இனி எதிர்காலத்தில் இப்படி ஒரு பெருந்துயரம் நடக்காத வண்ணம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று பேசியிருக்கிறார் edapadi பழனிசாமி அவர்கள்.